கடல் பாம்பு பாம்பு அப்படி ஓடுது. ஓ, என்ன ஐயா செய்யறாங்க? என்ன ஆத்துல நடக்கிறீங்க போலையா? மாவீரர் நினைவேந்தல் வந்து நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. ஸோ இந்த இடமும் ஃபுல்லாக வந்து இப்போ வந்து வெள்ளமாக தான் இருக்குது. எவ்வளவா?
வேறு இன்னொரு
இது அண்ணா, இது விலை வந்து 1000 ரூபா அண்ணா.
எங்களுக்கு
வெறும் காணி இது ஒரு ஏய் நல்ல விலை குறைவாக மீன் வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே எக்கச்சக்கமான மீன் இருக்கு. வராங்க வாங்குறதுக்கு. அதே நேரம் மீனும் வந்து எக்கச்சக்கமாக பிடிபட்டு கொண்டு தான் இருக்குது. ஓ, மனுஷனுக்கு மூஞ்ச மாதிரியாண்ணே. என்னடா டே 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 மூடிட்டு பாத்தீங்களா? அண்ணே தள்ளி கொண்டு டக்காட்டு விழுத்தி போடுமே.
என்னப்பா 3 நாள் நனைஞ்சு கொண்டே நிக்கிறோம்.
ஐயா கொஞ்சம் விளாதுங்கோ. இப்போ நாங்கள் வந்து நிற்கிறது வந்து தொல்புரம் பகுதி, இது மூலாயில் வந்து தொல்புரம் பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல் பெஞ்ச மழையில தான் இவ்வளோ வெள்ளம் வந்து இங்கால வந்திருக்குது. இந்த சிவப்பு மஞ்சள் கொடியெல்லாம் கட்டியிருக்காங்களேன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து மாவீரர் நினைவேந்தல் வந்து நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. ஸோ இந்த இடமும் ஃபுல்லாக வந்து இப்போ வந்து வெள்ளமாக தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் எல்லா நடந்த எல்லா இடங்கள்லையுமே வந்து ஃபுல்லாக வெள்ளமாக இருக்க வேண்டும். ஃபுல்லாக வெள்ளம். இந்த கிராமத்தில் வந்து முக்கால்வாசி இடம் ஃபுல்லாக இப்படி ஓட்ட மூடி வெள்ளங்கள்லாம் நிற்கிது. ஃபுல்லாக வந்து அதாவது எல்லா கிராமத்துலேயும் வந்து இப்போ இதுதான் நிலைமையாக இருக்குது. ஃபுல்லாக வெள்ளம் வந்துட்டு ரோட்டை மூடி வந்து வெள்ளம் நிற்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் வந்து வெள்ளம். இதுதான் எங்கட பிளே கிரவுண்ட் பாருங்க, ஃபுல்லாக வெள்ளம். யாடா கிரவுண்டு இதே ஆடா கஷ்டப்படுத்த போகிற செய்தாங்க.
கடல் மாதிரி இருக்குதா?
கடல் மாதிரி கிடக்கு.
திருத்தி நாளா நீட்டா கிடக்கு பாக்கு.
இப்படியோ நாங்கள் இங்கால வந்து போய் பார்க்கலாம். karainagar பகுதி, பொன்னாலை பகுதி வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி போயிட்டு பார்க்கலாம். மீன் விடியல இருந்து பிடிச்சோன்னு தான் இருக்கிறோம். நாங்களும் ரெண்டாவது தரம் இப்போ வாரோம் இந்த இடத்துக்கு. அண்ணா என்ன கடுக்க நண்டா மாட்டினது? எவ்வளோ அந்த நண்டு?
500 ரூபாய் வாங்கிட்டு போறோம் நாங்கள்.
அண்ணா என்ன என்ன எவ்வளோ அண்ணா நண்டு?
சொல்லுங்க, என்ன மாதிரி இது வந்து எக்ஸ்போர்ட் நாட்டு. இது வந்து எங்களுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு தந்திருக்கிறார் இவர்.
எந்த நாட்டுல இருந்து வந்து நிற்குது
நாங்கள் ஜராளிலிருந்து வந்திருக்கிறோம்.
நண்டு? எந்த நாட்டுல இருந்து வந்து நிற்குது?
நண்டு பொன்னால பரவாயில்ல நண்டு, நல்ல எக்ஸ்போர்ட் நண்டு. இல்லை ஏற்றுமதி செய்கிறதால இந்த கொஞ்சம் வேறு இன்னொரு
எவ்வளவா?
இது அண்ணா, இது விலை வந்து 1000 ரூபா அண்ணா.
எங்களுக்கு 500 ரூபாய்க்கு தந்திருக்கிறார்.
இல்ல அண்ணா கொடுத்து
500 ரூபாய் தந்துருக்கிறார்.
ஓ மழைக்காக
மழை தானே கொண்டு போய் சாப்பிட கொண்டு தந்துருக்கிறாரா?
மழைக்காக
மீன் சாப்பிட்றீல தானே?
வாங்கிட்டீங்களா அண்ணனே? வாங்கிட்டீங்களோ?
ஓ, வாங்கி எங்களுக்கு தந்திருக்கிறார்.
மீன் சாப்பிடல நீங்கள்?
நான் மீன் சாப்பிட்றீல.
நல்ல ஃபண்ட் தான் எடுக்கிறீங்க கூட. நல்ல மழைக்கு வந்தா.
5 தாங்க.
தாரேன் தாரேன். அதுல காசு எடுத்துக்கிறோம்.
வேற நண்டு இருக்கும் அண்ணே?
நன்றி. இந்த வச்சிரு.
நண்டு இல்லை.
கிடைக்காது.
எல்லாரும் மலைக்குள்ள நனைஞ்சு நனைஞ்சு வந்து கடலுக்கு வந்திருக்கேன். வேறு சொன்னால் அன்றைக்கு நல்ல விலை குறைவாக மீன் வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே எக்கச்சக்கமான மீன் இருக்கு. இப்படி நினைச்சு விட்டு வரீங்க, ரெயின் கோட்டுகளும் இல்லை.
நடந்து வந்தவை கடல் வாக்க.
எங்க இருந்து வாரீங்க நடந்து?
மழையெல்லாம் காணாது, கொஞ்சம் அடிச்சு நல்லா தூப்பாச்சோம்.
மழை காணாதேன்னு வெள்ளங்க அடிக்கிற பெய்கிற மழைக்கு வெள்ளம் காணாதேன்னு.
வெயில மழை யாழ்ப்பாணம் எல்லாம் காணாது.
அங்க இங்கெல்லாம் வாங்க, இங்கெல்லாம் வாங்க, வானம் வருது போங்க. நான் எங்க இருந்து வாரீங்க? மூணாயிரத்து நடந்து வாரீங்களா? கவனமா போங்கடா, நேரத்துக்கு புயலெல்லாம் வரப்போதாம்டா. நடந்தா நேரத்துக்கு போங்கடா. அதான் கண்ணை திறந்து பார்க்கலாம்.
அண்ணன் யூடியூப் சேனல் எங்கட நேம சொல்லுங்க.
உங்களோட பேர் என்னண்ணே?
எங்கிட்ட
என்ன பேர் என்ன?
ருசிகாரன்.
சுசிகாரனோ?
கொண்டா.
எங்க இருக்கிற நீங்க?
நாங்க சத்தியாவன விராலி.
செட்டியாவனத்துல இருந்து வந்திருக்கிறீங்களா? ஆமா, உங்களுக்கு அங்கால நவாலி கடல் அங்கால கிட்ட மேல.
எங்களுக்கு இது முன்னால நல்லா.
மழை சீசன் எல்லாம் வர்றது அதான் பார்க்கணும் வந்தாங்க.
ஆ பார்க்கறதுக்கு இந்த பாலை தண்ணியை பார்க்க வந்து நீங்க.
ஓ
ஆனால் இந்த முறை நக்கல என்ன ஒருத்தர் இந்த அளவு தண்ணி வருமாண்டு. போன முறையும் வந்தால் தான்.
போன முறை வந்ததா?
நீங்கள் அப்போதான் கொஞ்சம் பின்னேரமாக வந்திருந்தா இன்னும் எல்லாம் இது பார்த்துருப்பீங்க. அலை அடிச்சது மேலால அப்படியே
11 மணில இங்கே
பயணம்ல நெஞ்சு.
இதான் நிக்கிறோம்.
லைன் தான்
அது சரி, என்னண்டப்பா நிறைய நீங்கள் அவ்வளோ நேரம்.
நேற்று நிறைஞ்ச மாவீரர்கள் எங்களை
நேற்று நினைவுதான், இன்றைக்கு நினைவுதான்.
இப்போ 3 நாள் நனைஞ்சு கொண்டே நிக்கிறோம்.
மழை வந்து கூடிக்கொண்டே வருது. கூடிக்கொண்டு வரவும் மக்கள் இதில் வந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. இது என்ன பாம்பு ஒண்ணு? ஏதோ பாம்பு மீன் என்ன
சின்ன பிள்ளைங்க அப்படி சொல்றீங்க?
அட ஹுத்து
அண்ணா? இது நீர் பாம்பா இல்லாட்டி என்ன அது?
பாம்பு ஒத்துமா?
கடல் பாம்பு
பாம்பு வந்தா கடிக்கும்.
கடிக்காது.
ஓ, என்ன ஐயா செய்யறாங்க? என்ன வேலையை கம்பிட்டாதோ? விடுங்க
இங்க வேற
விடுங்கப்பா, அது போட்டும்.
ஆனா மீனவர்கள் சில பேர் சொல்லி இருக்குது. இதால தங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சாப்பிடலாமா அண்ணா?
சில நேரம் வெளிநாட்டுல இந்த பொம்பளை இந்த பாம்பு வச்சு
விடுங்கப்பா அதை. ஐயோ விடுங்கப்பா அதை. என்ன கடல் பாம்பு பாம்பா பிடிபடுது? ஏன்னு அது கூட பிடிபடுது இந்த பாம்பு?
மீனவர்கள் வந்து பிரச்சனை.
ரெண்டு மீனும் கொண்டு போய் சாப்பிட போறீங்களா? பெரிய ஒரு மீன் ஒன்று பிடிபட்டு இருக்குது.
சொல்லுங்க, பாம்பு கடிக்குமா?
வர வர மழை வந்து எக்கச்சக்கமாக கூடிக்கொண்டிருக்கு. அதால் நாங்கள் இப்படியே உங்களை பார்த்துட்டு அங்கால அப்படியே போக போகிறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4:45 ஆகுது நேரம். 4:45 சரியான மழை பெய்யுது.
இது ஒரு மனித முகத்துல பாருங்க அப்படி வந்துருக்கண்டு.
மனுஷனு மூஞ்ச மாதிரியாண்ணே
ஆனா மூக்கு தான் ரெண்டு மேற்கிடக்கா மனுஷன் மூஞ்சி தான்.
உதாரணம் கூடாது நஞ்சல்ல என்ன அது
இதுதான் சொல்றாங்க. இதையும் சாப்பிட்றாங்களா?
சாப்பிட்றதோ? ஆ ஐயோ செத்து போச்சு அது. சரி எடா போ. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா இருட்டி கொண்டு வருது. ஆனாலும் வந்து நிறைய மீன் பிடி வர்றதுல நிறைய ஆக்களும் வராங்க வாங்குறதுக்கு. அதே நேரம் மீனும் வந்து எக்கச்சக்கமாக பிடிபட்டு கொண்டு தான் இருக்குது. வர வர வந்து காற்றுல வேகம் அதிகரித்து கொண்டு வருது. அதால தான் இப்படி வந்து அலை அடிக்குது. ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து சரியா கூட்டிடுது அலை அடிக்கிறது.
அதுதான்.
உங்களே நான் ஒன்றுமே தெரியல இல்லை தூரம் பார்க்க. அவ்வளோத்துக்கு அலை, அவ்வளோ காற்று மழையும் பெய்யுது. சரி தள்ளி விடுங்களாப்பா, நல்ல மழையாளுக்கு. செமையா இருக்கிற இது எப்படி அடிக்க சொல்லுவாப்பா. இன்றைக்கு இரவு நான் நினைக்கிறேன், இரவு வந்து கடல் தண்ணி தான் இதில் அடிக்கிறேன் வேக உப்பு கேட்கறதுக்கு. இரவு வந்து இந்த பாலம் தெரியாமலே மூடிடும். இரவுல வாழாக்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். பஞ்சால கவனமடா தள்ளி கொண்டு டக்காட்டு விழுத்தி போடுமே.
அதுல ஆடுறாங்க யாரும்.
என்னடா அதுல ஆத்துல எடுக்கிறாங்க. ஓ இருக்கிறாங்கடா அதுல வீடு எங்கோச்சா நீ எடு நிக்காதையா. என்ன ஆத்துல எடுக்கிறீங்க போலையா? மழைக்கு சோக்கா தான் வந்திருக்கிறதா?
அடே போயே
வீடியோ வந்து எடுக்கிறேன்னு எனக்கு வடிவா தெரியல. இதுல கிளியரா வருமோ இல்லையோன்னு ஒன்றுமே தெரியாம கிடையாது கேமராலையும்.
போயே ஓடையிலாதுடா.
போயங்களை ஓடுறது கஷ்டம் தான். இது ஒரு சும்மா கிடந்த காணிகடா, கடல் மாதிரி அடிக்குதுடா. எப்படி அடிக்குதுன்னு பாத்தியே, காத்து அடிக்குதா? வெறும் காணி இது ஒரு. ஏய் என்னடா டே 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 லாதோ பெட்ரோல் அடிக்கிறேன் டக்கான்னு வலிக்கிறேன். இதுக்காகயா காத்து கூட கூட அடிக்குது. இஞ்சால கூட்டிட்டே இல்லை காது ஆளும் கூட்டிட்டு அப்புறம் நாங்க போறதே வந்து பெரிய இதா போயிடும்.
போய் கனியோட
சரி சரி ஒன்றுமே தெரியலையா? ஒன்றும் தெரியல. இடம் அந்த ரோட்டே வந்து தெரியல. ஏதோ இங்க அங்கால எங்க சரியான குளிர் பிரதேசத்துக்கு போயிருந்த மாதிரி கிடக்கு. அப்படியோ இல்லை ரோட்டில் அலை அலை மாதிரி போகுது அப்படியே காற்று அடிச்சு. முகமெல்லாம் வந்து இங்கே பாக்கெல்லாம் கிடக்கு. அப்படி ஊசி குத்துற மாதிரி குத்துறது. அப்படி வந்து அங்கால இருந்து உப்பு தண்ணியை வந்து அப்படி எங்கால அள்ளி இருந்தது காற்று. மோடிச்சா மெதுவாவோட தள்ளுதா காற்று தள்ளுது, மெதுவாவோட மோடிச்சாங்கள மெதுவாவோட தள்ளி விழுத்தி போடும் காற்று. காற்று கூட்டிட்டு கவனம்.
சரியா?
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. அது எவ்வளோ குப்பை ஓடுது கொட்டி இருக்கட்ட பாத்தி வழியில.
அதாவது கடல்ல ஒட்டி கிடக்கு.
ஆ கடல்ல அலைதான் கொண்டு கொட்டி கிடக்கு கூடாது. கடலுக்கு போட்டதெல்லாம் திருப்பி வருது. இந்த குப்பை போட போறதுக்கு நாள் செல்லும். பண்ண வந்து நிற்கிறேன் பாரு. அதில் கொஞ்சம் முடிய சும்மா பண்ண வந்து நிற்கிறாங்க அந்த பாலத்தடியில. இதே நேரம் வந்து நிற்க கூடாது. அடே கூடிட்டு பாத்தீங்க தண்ணி கூடி செஞ்சால தண்ணி மேல வந்து ஏறி ஏறி வரக்குள்ள மீன் திருப்பி திருப்படா திருப்படா திருப்படா. பின்னுக்கு வந்து பைக்கெல்லாம் தள்ளி கொண்டு வராங்க, தண்ணி ஊற்றி கொண்டு வராங்க, தண்ணி போகுது பைக்குள்ள. மெல்லமா வா, மெல்லமா ஓடி போவோம், காற்று விழுத்தி போடு பிராட்டி. இப்போ வந்து காற்று வேகம் கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஆனால் நாங்கள் முதல் விடிய வரைக்குள்ள வந்து இன்னும் கூடவா இருந்தது காற்று. ஆனால் இப்போ வந்து தண்ணி குடிக்குது, கடலில் தண்ணி மட்டம் அதிகரிச்சதால நிறைய கடல் தண்ணி வந்து வெளியில வந்து கொண்டு இருக்குது. தண்ணி வந்து டச்சாகி கண்டபடியெல்லாம் போகுதுடா. போ வீடியோ உடைக்குது, கண்டதுக்கு போகுது, வீடியோ உடைக்கலாம் கிடக்கு. அடே நிப்பாட்டினீங்கன்னா நிற்க வேண்டி வரும், பைக்கை அப்படியே நிப்பாட்டி போடாதீங்க.